Chengalpattu மாவட்டம் lathur ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட lathur ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக kumari nagaraj அவர்கள் மக்கள் பணியாற்றி வருகின்றார்கள். குறிப்பாக lathur ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக kumari nagaraj அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை கிராம மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, போக்குவரத்து வசதி, தெரு மின்விளக்குகள் வசதி போன்றவற்றை குறையில்லாமல் செய்து முடித்து மக்களுடைய பாராட்டை பெற்று வரும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் kumari nagaraj அவர்கள் tamilnadu அரசின் சார்பாக கிடைக்கப்பெறுகின்ற அனைத்து நலத்திட்டங்களையும் மக்களிடையே கொண்டு சேர்த்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று வருகின்றார். அதனைத் தொடர்ந்து lathur ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவருடைய விடாமுயற்சியின் காரணமாக வீடு மனை இல்லாத ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்கின்ற வகையில் தொடர்ந்து அந்த பொதுமக்களுடைய கோரிக்கையை, அதாவது அகரம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று தொடர்ந்து பல்வேறு அரசு அதிகாரிகளை சந்தித்து பலமுறை எடுத்து சொல்லி அவர்களுடைய கஷ்டத்தில் பங்கெடுத்து தொடர்ந்து விடாமுயற்சியின் காரணமாக வீடுமனை இல்லாத அகரம் கிராமத்தைச் சேர்ந்த 30 ஏழை குடும்பங்களுக்கு வீடுமனை patta வழங்கி ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்திருக்கின்றார் lathur ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் kumari nagaraj அவர்கள். இதனை அந்த கிராம ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் வெகுவாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் kumari nagaraj அவர்களை பாராட்டி வருகின்றார்கள்.